Hi everybody, எத்தனை தலைமுறை கடந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்தான் வசூல் சக்கரவர்த்தி. ஆதாரம் இதோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. 1960ல இருந்து இன்று வரை ஒரு கணக்கெடுப்பு. அதுல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அதிக மெஜாரிட்டிங்க. ஆமாங்க, 1960ல அடிமை பெண் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அவர்கள் நடித்தது எல்லாருக்கும் தெரியும். இது அந்த தலைமுறைக்கான அதிர்வலை ஏற்படுத்தி அதிக வசூலை குவிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். 1970ல பார்த்தீங்கன்னா திரிசூலம், நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிரமிக்க வைக்கும் நடிப்புல வெளிவந்த படம் இது. மக்கள் மத்தியில வெகுவாக கவர்ந்து அதிக வசூல் செய்து 70s கிட்ஸ்களை கொண்டாட வைத்த படம் திரிசூலம். 1980 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ராஜாதி ராஜா, அதாவது 80s கிட்ஸுகளை கொண்டாட வைத்த படம் ராஜாதி ராஜா. இது நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம். 1990 90s kids Padayappa. Padayappa படம் வந்து பட்டையை கிளப்பிச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு பெரிய படம் அப்படின்னு சொல்லுவாங்க. Baahubali, Baahubali 2, KGF, RRR, Pushpa, Jawan இது போல படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்த படையப்பா படத்துல இருந்து பாதி ஆடியன்ஸ் கூட வரல அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் இன்று வரை சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய படம் தான் படையப்பா. படையப்பாவை பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலேயே 50 கோடிக்கு மேல வசூல் பண்ண முதல் படம், 58 கோடி வசூல் பண்ணி. ராஜாதி ராஜா படத்தை பத்தி சொல்லணும்னாக்கா இது கோலிவுட் மட்டும் இல்ல, இது பாலிவுட்டையும் கலக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாலிவுட்ல பாத்தீங்கன்னா சோலே தான் வந்து அங்க அதிக வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த படத்துடைய வசூலை ஒரே வாரத்துல பீட் பண்ணிடுச்சு ராஜாதி ராஜா. அவ்வளோ அற்புதங்களை நிகழ்ச்சிச்சு. ஏன்னா அது வரைக்கும் அதுதான் அவங்க புகழ் பாடிட்டு இருந்தாங்க, சோலே, கப்பர் சிங் அப்படின்னு. ஆனா தலைவர் வந்ததும் அதெல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டார். 2000ல, அதாவது 2K kids, இதுல எந்திரன் படம். எந்திரன் படம் பாத்தீங்கன்னா 375 கோடி வசூல் பண்ணதா சன் பிக்சர் அதிரடியா கலாநிதி மாறன் அவர்கள் அறிவிச்சாங்க. 2K கிட்ஸ்களால் கொண்டாடப்பட்ட படம் எந்திரன்.
2010 2.0 2.0 பார்த்தீங்கன்னா மாபெரும் வசூல் சாதனை. இந்த படம் பார்த்தீங்கன்னா 850ல இருந்து 900 கோடி, 950 கோடி அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். 2020 ஜெயிலர், அதாவது 2023ல ஜெயிலர் வெளியானது உங்களுக்கு தெரியும். அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தான். தமிழ் சினிமா 100 ஆண்டு கால வரலாற்று சாதனையை முறியடிச்சது ஜெயிலர். ஆமாங்க, இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் தான் வசூல் வேட்டை நடத்தி அவருடைய ரெக்கார்டு தான் அவரே முறியடிச்சிட்டாரு.
அவருடைய
அதாவது இது வரைக்கும் எந்த படங்களும் இந்த மாதிரி அதிர்வலையை ஏற்படுத்தல அப்படின்னு ஆல்ரெடி தேட்டர் உரிமையாளர்கள் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, ஜெயிலர் தான் இது வரைக்கும் வந்த படங்கள்ல அதிக அதிர்வலையை ஏற்படுத்திய படம். உங்களுக்கே தெரியும், இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு திரைப்படம் எல்லா ஷோஸ் டிக்கெட்டும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு ஹெட் நியூஸ்ல வந்தது இந்த ஜெயிலருக்கு தான். இதுக்கப்புறம் என்ன எவிடன்ஸ் வேணும்? அதிக டிக்கெட் வித்ததா புக் my ஷோவும் அறிவிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் வந்த தமிழ் படங்கள்லே அதிக டிக்கெட் விற்பனையான படம் ஜெயிலர் அப்படின்றதும் இந்த உலகத்துக்கு தெரியும். ஒன்று என்ன உங்களுக்கு எவிடன்ஸ் வேணும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னமும் உங்களுக்கு இந்த தலைமுறைகள் புரியல, இன்னும் சில தருதலைங்களுடைய நடிகருடைய ரசிகர்கள் அவங்க புலம்பி தீர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், அவ்வளவுதான். இதை நினைச்சிருங்க பாருங்க, தலைவர் அபூர்வ ராகங்கள்ல நடிச்சிருப்பாங்க 1975ல. அப்போ பாத்தீங்கன்னா முத்துராமன் அவர்கள் இருந்தாங்க. நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவர்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்துராமன் அவருடைய மகன் கார்த்திக் நடிச்சிருந்தாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய மகன் பிரபு அவர்களும் நடிச்சிருந்தாங்க. அப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்பர் 1 தான். இப்போ 2025ஆம் ஆண்டு எடுத்துக்கோங்க, இப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்பர் 1 தான். இப்போ முத்துராமன் அவருடைய பேரன் கௌதம் கார்த்திக், கார்த்திக்கோட மகன் நடிச்சிருக்காங்க. இப்பொழுதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் 1. அதே போலவே பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவருடைய மகனான பிரபு அவருடைய மகனும், அதாவது சிவாஜி கணேசனுடைய பேரனும் இப்ப நடிக்கிறாங்க. இப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் 1. அது மட்டும் இல்ல, இன்னமும் ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு இல்ல என்னைக்கும் சரி, வசூல் சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். இது எப்பவும் மாறாது. எத்தனை தலைமுறை நடிகர்கள் வந்தாலும் இவருடைய அந்த சாதனையை முறியடிக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது அப்படின்றது ஆணித்தரமான கருத்தா இங்க நான் வைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.